Bharathi Ula 2024 தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Thabam Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே.
வீரத்திலே நெஞ்சு ஈரத்திலே உபகாரத்திலே தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சு ஈரத்திலே உபகாரத்திலே சாரத்திலே மிகு சாத்திரம் கண்டு தருவதிலே உயர் நாடு. சாரத்திலே மிகு சாத்திரம் கண்டு தருவதிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு, நல்ல நாடு, நல்ல நாடு, எங்கள் பாரத நாடு, எங்கள் பாரத நாடு. நன்றி.
நம்ம 10 கமாண்ட்மெண்ட்ஸ் படிச்சிருப்போம். இன்றைக்கு மகாகவி பாரதி சொன்ன 10 கட்டளைகள் என்னெல்லாம் இன்றைக்கு நடைமுறை ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தா, பெண்கள் ரிதுவாக முன்னாடி திருமணம் செய்யக்கூடாது, தான் திருமணம் விரும்பிய ஆணை திருமணம் செய்து கொள்ளும் சுதந்திரம் பெண்களுக்கு வேண்டும். அதே போல் பெண்கள் எந்த துறையில் தான் கல்வி கற்க விரும்புகிறார்களோ அந்த துறையில் அவர்கள் சிறப்பாக கல்வி கற்க அனுமதிக்க வேண்டும். இந்த 3 கட்டளை இப்போதைக்கு போரும்னு நினைக்கிறேன். நிம்மதியா இருக்கணும், நாம சுதந்திரமா இருக்கணும்னா மகாகவியோட ஆத்திசூடி, புதிய ஆத்திசூடிய நீங்க கண்டிப்பா படிக்கணும். முதல்ல ஆரம்பிக்கிறார் அச்சம் தவிர். இதுதான் மகாகவியோட முதல் ஆத்திசூடி. கடைசி 110வது ஆத்திசூடி வவ்வுதல் நீக்கு. நமக்கு எளிமையா அவர் சொல்லி கொடுத்தது என்னது? அச்சம் தவிர. அச்சம்னா என்னது? பயம். பயம். பயம் ஏன் வருது? தப்பு செஞ்சா பயம் வரும். இதுதான் கரெக்ட். நாம எப்ப தலை குனியறோம்? தப்பு செஞ்சா தலை குனியறோம், பொய் சொல்றோம், திருடுறோம், அடுத்தவர் மேல பழி போடுறோம், புறஞ்சொல்றோம். தப்பு செய்யாம இருக்கணும்னா உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, புறம் சொல்லக்கூடாது. பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்றும் புறஞ்சொல்லலாகாது பாப்பா அப்படின்னார் bharathiyar. பாப்பாக்கு மட்டும் இல்லை, இது பெரியவங்களுக்கும் பொருந்தும். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கம் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம்னார். அப்போ நாம தப்பு பண்ணாம இருந்தோம்னா நம்ம யாருக்கும் பயப்பட மாட்டோம், தலை குனிய மாட்டோம். அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த நிமிர்ந்த நன்னடை நம்மளுக்கு வந்துருதா? அப்ப மகாகவியோட கனவு என்னது? நீங்க பயம் இல்லாம இருக்கணும். பயம் இல்லாம இருக்கணும்னா தன்னம்பிக்கை வேணும். தன்னம்பிக்கை வேணும்னா உங்களுக்கு தற்காப்பு கலை வேணும். நீங்க எல்லாரும் தற்காப்பு கலை கற்றுக்கொள்ளணும். வாழ்க்கையில நமக்கு ஒரு லட்சியம் இருக்கும். நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும். திருமணம் செய்யாம தொழில் செய்யறவங்க இருக்காங்க, இல்ல நான் திருமணம் செய்து குடும்பத்தை நிர்வகிப்பேன்ற பிள்ளைங்களும் இங்க இருக்கீங்க. ஆனால் எங்கும் உங்களுடைய தன்மானத்துக்கும் தன்னம்பிக்கைக்கும் எந்த இடத்திலும் சோதனை வந்தாலும் அதை எதிர்க்கும் தைரியம் உங்களுக்கு வேண்டும்.
தோழர்களே, சற்று சிந்தியுங்கள். விதைதானே விருட்சமாகிறது. நினைப்பென்ற விதையை கொட்டாமல், உறுதி என்ற உரத்தை கொட்டாமல், மலர்ச்சி என்ற விருட்சத்தை மட்டும் நாம் எவ்வாறு எதிர்பார்க்க முடியும்? ஆக எடுத்துக்கொண்ட காரியத்தில் சற்றும் பின்வாங்காமல் உறுதியோடு இருந்தால்தான் விருட்சத்தின் பயனை அடைய முடியும் அல்லவா? எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா என்று பாடிய பாரதி அத்தனை இன்பங்களையும் அடைவதற்கான வழியையும் அதனால் ஏற்படும் துன்பத்திலிருந்து மீள்வதற்கான வழியையும் கூறினார். அதற்கெல்லாம் ஒரே தீர்வு உறுதி. ஆம், காரியத்தில் எடுத்துக்கொண்ட உறுதிதான் நமக்கு துன்பத்தையும் நீக்கும், நமக்கான இன்பத்தையும் விளைவிக்கும்.
தாமதித்த நன்றி.
சொற்களால் சோதனை காலத்தை வென்ற சொற்களின் சொக்கலிங்கமே, சொற்களால் சோதனை காலத்தை வென்ற சொற்களின் சொக்கலிங்கமே, உணர்வுக்கு தமிழ் மொழி, உயர்ந்த சிந்தனைக்கு உன் கவிதை மொழி. உணர்வுக்கு தமிழ் மொழி, உயர்ந்த சிந்தனைக்கு உன் கவிதை மொழி. பாரதத்தில் பிறந்த தீ, பாரினிலே சிறந்த தீ, பாட்டினிலே பரந்த தீ, அவன்தான் பாரதி. எட்டயபுரத்தில் பிறந்து யாரும் எட்டாத புகழை பெற்றவனே, தமிழ் மொழியின் கொற்றவனே, பெண்கள் ஏட்டினை தொட்டால் தீட்டு என்ற எண்ணத்தை முறியடித்த வீர கவியே, செல்லம்மாவின் காதலனே, தமிழ் மொழியின் அறங்காவலனே, செல்லம்மாவின் காதலனே, தமிழ் மொழியின் அறங்காவலனே. அகத்தில் நெருப்பு சட்டை, அங்கத்தில் கருப்பு சட்டை, அணிந்தல்லவா வீசினான் முடர் மீது கவிதை சட்டை. இவன் கையில் வேல் கொண்டவன் அல்ல, கவியில் வாள் கொண்டவன். இவன் கையில் வேல் கொண்டவன் அல்ல, கவியில் வாள் கொண்டவன். அடைத்து வைக்க முடியாதவை காற்றுப்பை, அதுபோல் உன் கவிதை இவ்வுலகத்தின் சுவாசப்பை. அடைத்து வைக்க முடியாதவை காற்றுப்பை, அதுபோல் உன் கவிதை இவ்வுலகத்தின் சுவாசப்பை. அதை அடைத்து வைக்க முடியாது மாபெரும் புத்தகப்பை. எண்ணிலடங்கா சொற்களுக்கு சொந்தக்காரனே, எண்ணிலடங்கா சொற்களுக்கு சொந்தக்காரனே, எட்டயபுரத்தின் சுப்பையாவே, எட்டயபுரத்தின் சுப்பையாவே, வேறுபாட்டை கலைத்த கவிஞனே, உன் கவிதையால் இவ்வுலகம் இன்புற்று இருக்கிறது. கவிதையால் வளம் பெறுகிறது இவ்வளமான பூமி.
மாணவிக்கு நன்றி.
தேர்வானாலும் சரி, வாழ்க்கையானாலும் சரி, தோல்வியை தழுவினால் கண்டு கலங்குவதை தவிர்த்து அந்த தோல்விக்கு மதிப்பளித்து அதனால் உயர வேண்டும். தோல்விக்கு தோல்வி தரும் ஒரே விஷயம் விடாமுயற்சி. அதை நாம் பெற சில நாட்கள் ஆகலாம், சில மாதங்கள் ஆகலாம், சில வருடங்கள் கூட ஆகலாம். அத்தனை வருடத்தில் எத்தனை தோல்விகள் என்று பட்டியலிடு. சற்று அதிகமாக உள்ளதா? உள்ளத்தில் குதூகலமிடு. நாம் பெற்ற தோல்விகள் எல்லாம் நம் முன்னோர்கள் பெற்ற தோல்வியின் கால் பாதத்திற்கு ஈடாகுமா? 1000 முறை தோற்று பின்பு வெற்றி கண்டவர் எடிசன். 17 முறை தோற்று பின்பு 18வது முறை வென்றவர் கஜினி. 10வது முறை விழுந்தவனிடம் முத்தமிட்டு சொன்னதாம் பூமி, 9 முறை எழுந்தவன் அல்லவா நீ என்று. ஆம், நாம் பெறும் ஒவ்வொரு தோல்விக்கு பின்பும் 1000 முயற்சிகள் இருக்க வேண்டும். அந்த முயற்சிகள் எல்லாம் ஒரு நாள் ஒன்று கூடி அபார வெற்றியை பெற்றுத்தரும்.
மாணவிக்கு நன்றி.
புராண காலத்தில் பாஞ்சாலி, சாவித்ரி, சீதா பிராட்டியார். தமிழ் இலக்கியங்களில் மணிமேகலை, கண்ணகி. பக்தி இலக்கியங்களில் திலகவதியார், மங்கையர்க்கரசியார். சங்க காலத்தில் ஔவையார், காக்கை பாடினியார் மற்றும் வெள்ளையர்களுடன் எதிர்த்து நாட்டுக்காக சண்டையிட்டு உயிர் தியாகம் செய்த ஜான்சி ராணி லட்சுமிபாய் போன்ற பெண்மணிகளை என்றுமே மறக்க இயலாது.
ஆணுக்கிங்கே பெண் நிலைப்பில்லை, ஆணுக்கிங்கே பெண் நிலைப்பில்லை என்றவர் தனது புதிய ஆத்திச்சுவடியில் தையலை உயர்வு செய் என்ற வரி ஒன்றினை எழுதி வைத்தார். சமூகத்தில் இருந்த தடை கற்களை உடைத்து முன்னேறி பெண்களால் சாதிக்க முடியும் என்பதை ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் என்ற பாடலின் வரிகள் உணர்த்துகின்றன. இன்று பாரத நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பெண்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள். பெண்களின் நிலையை உயர்த்த வேண்டும், பெண்கள் படிக்க வேண்டும், ஆண்களுக்கு நிகரான அனைத்து துறைகளிலும் பெண்கள் ஈடுபட வேண்டும். ஆண்களும் பெண்களும் சமமாக நின்று நாடு முன்னேற பாடுபட வேண்டும்.
இந்த பாரதி என்கிற பெயர்தான் பெண்களும் வைத்துக் கொள்ளலாம், ஆண்களும் வைத்துக் கொள்ளலாம். எல்லாருக்கும் உரிமை கொடுத்த ஒரு பெயராச்சு. நீங்க யார் வேணாலும் என்னை எடுத்துங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பெயராயிற்று. இப்போ இன்னைக்கு வந்து பேச வந்த அத்தனை பேரும் திக்கலாம், திணறலாம், திக்கும் காடலாம். ஆனால் இந்த முயற்சி இருக்குல்ல, அதுதான் திருவினையாக்கும். உள்ள வந்து என்ட்ரி ஆகணுன்றது இருக்குல்ல. பாரதி இப்போ சொன்னாங்களே, செந்தமிழ் நாடனும் போதினிலே எப்போ எந்த காலகட்டத்தில் எழுதுனதுன்னு. அவர் எழுதினப்போ அவருக்கு பரிசு கொடுக்கல, மூன்றாவது பரிசு கொடுத்தாங்க. அதுல முதல் பரிசு வேற யாருக்கோ கொடுத்துட்டாங்க. இதை நான் தோத்து போனப்போ எனக்கு அப்துல் ரஹ்மான் சொன்னார், கவிஞர் அப்துல் ரஹ்மான் சொன்னார், பாரதிக்கே மூன்றாவது பரிசு கொடுத்தாங்க, ஆனா முதல் பரிசு வாங்கின ஆள் பேர் இன்னைக்கு உலகத்துக்கு தெரியுமா? அதனால தோல்வி கண்டவன் தான் வெற்றியை அடைவான். அதுதான் உண்மை. காலம் உங்களை கொண்டு செல்லும், காலம் உங்களை கரை சேர்க்கும், காலம் உங்களை புதுப்பிக்கும், காலம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். உங்களை கைப்பிடித்து அழைத்து செல்ல இந்த காலத்தில் தூதுவர்கள் வருவார்கள். அதனால முதல்ல நீங்க எல்லாருமே செய்ய வேண்டிய ஒரு செயல் என்னன்னா, சும்மா வந்தோம், படிச்சோம், வேலைக்கு போனோம் அப்படின்னு உங்க வாழ்க்கையை முடிச்சிடாதீங்க. அதுக்கு மேல என்னன்னு யோசிங்க, அதுக்கு அடுத்து என்னன்றதை யோசிங்க, இதுக்கு மேல என்னென்ன இருக்குன்னு யோசிக்கிறப்போ நீங்க என்ன வேணாலும் ஆகலாம். ஒரு சிலம்பக்கலை பயிலலாம், ஒரு ஓவியக்கலை பயிலலாம், இல்லை கவிதைக்கலை, பேச்சுக்கலை, இசைக்கலை, ஏதோ ஒண்ணுல பெரிய ஆளா வரணும்.
எங்கள் அன்னையர் தோன்றி மழலைகள் கூறி அறிந்ததும் இந்நாடே. அவர் கன்னியராகி நிலவினில் ஆடி கழித்ததும் இந்நாடே. அவர் கன்னியராகி நிலவினில் ஆடி கழித்ததும் இந்நாடே. தங்கள் பொன்னுடலின் புற நீர் விளையாடியில் போந்ததும் இந்நாடே. தங்கள் பொன்னுடலின் புற நீர் விளையாடியில் போந்ததும் இந்நாடே. இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ.
Bharathi Ula 2024 தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tabam Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.